ஐயோ, இந்த ஜனனி எவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் போயாச்சு. கார்த்திக் வேற ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவங்க வீட்டில் எல்லாரும் ரெடி ஆச்சு. ஜனனி, கொஞ்சம் சீக்கிரமா வா, லேட் ஆயிட்டு இருக்கு.
ஆ, இதோ வந்துட்டேங்க. எங்க ரெடி ஆயிட்டேன், போமா?
அடடே, என் பொண்டாட்டி சாரியில் அப்படியே தேவதை மாதிரி இருக்கா.
போங்க, லேட் ஆயிட்டு போமா. கார்த்திக் எனக்கும் ஒரு மிஸ் கால் பண்ணியிருக்கான்.
ஆமா, அவங்க வீட்டில் எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களாம். நம்ம கிளம்பிட்டோமா கிளம்பிட்டோமான்னு கேட்டுட்டே இருந்தான்.
சரிங்க, அப்போ நம்ம கிளம்புவோம்.
ஆ சரி ஜனனி, வா. அவன் வண்டி எடுத்துட்டு இப்போ வந்துருவான். நம்ம வீட்டுக்கிட்டே வருவான். நம்ம அங்கே வரைக்கும் போக வேண்டாம்ல.
ஆமா பார்த்தீங்களா, நான் அங்கே தான் போகணும்னு நினச்சேன். சரி, அப்போ நம்ம பைக்லேயே போயிடலாமோ அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லை ஜனனி, அவன் இங்கேயே வந்துருவான். வீட்டிலேருந்து கிளம்பிட்டான்னு நினைக்கிறேன்.
சரிங்க, அப்போ டோர் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போய் நிற்போம்.
ஆ சரிம்மா. பாவம் உமா, எல்லாரும் திருவிழாக்கு போயிருக்காங்க. இவளுக்கு போக முடியலன்னு நேத்தே சொல்லிட்டே இருந்தா. அதான் சோகமா இருக்க போல இருக்கு. உமா.
ஆ என்னங்க?
என்னாச்சு உமா, காலையிலே அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
ஏன் உமா, எல்லாரும் உன்னை விட்டுட்டு திருவிழா பார்க்க போயிட்டாங்கன்னு கவலையா இருக்கியோ?
ஆமாங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்போவுமே நான் அவங்க கூட தானே சுற்றிட்டே இருப்பேன். கன்சீவ் ஆனதுலேருந்து அவங்க கூட எங்கேயும் போகிறதில்ல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வாட்டி திருவிழா பார்க்க போகலாம் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் போயிருக்காவ, எனக்கு மட்டும் போக முடியல.
சரி, அழாத உமா.
அழலைங்க.
சரி, நான் உன்னை வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போட்டா, இல்லை திருவிழா பார்க்க போனோம்னா தூரமாக நின்று பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஒன்று, கூட்டத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. உனக்கு வேற வயர் இப்போ கொஞ்சம் பெருசாயிட்டா, கூட்டத்துக்கு போய் யாராவது இடிச்சிடக்கூடாதுல.
ஆமாங்க, அதனால தான் நானும் போவாண்டான்னு நினச்சேன். இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகணும். கார் அங்கே வரைக்கும் கோயிலுக்கிட்ட விட மாட்டாவண்டா எல்லாரும் பஸ்ஸில் போயிருக்காவ.
நம்ம காரை கொண்டே எங்கேயாவது நிப்பாட்டிட்டு என்னால் அங்கே வரைக்கும் நடக்க முடியாதுங்க.
சரி, அப்போ நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு வெளியே போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரலாமா?
எங்க நிஜமாவா?
ஆமாம் உமா, உனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குதுல, அதனால தானே நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்க. அது எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு தான் சொன்னேன், நம்ம வெளியே போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு உனக்கு ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு, பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்ல, எல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
ஆ சரிங்க. அப்போ நான் கண்மணியை ரெடியாக சொல்லட்டா?
ஆ சரி உமா, கண்மணியே உங்கள் அம்மையே ரெடியாக சொல்லி எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
ஆ சரி.
உமா, மெதுவாக நடந்து போ, ஓடாத.
ஆ சரிங்க.
வெளியே போகணும்னு சொன்னது என்ன சந்தோஷமா போறா.
ஏ அம்மா, இது என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு? ஆமா ஜனனி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைலாம், அதனால நல்ல கூட்டமாக இருக்கும். கடவுளே, இந்த சாரியை உடுத்திட்டு எப்படி இந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டு வர போறேன்னு தெரியல. ஏங்க, அநேகமாக உள்ள போயிட்டு வரும்போது சாரியை கழட்டி கையில் தான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஜனனி, அப்படி எதுவும் பண்ணிடாத.
எங்க கூட்டம் இல்லாத இடத்த பார்த்து போகலாம். எனக்கு சாரியை கட்டி இப்படி கூட்டத்துலலாம் போய் பழக்கமே இல்லை.
எனக்கு மட்டும் எப்படியா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டத்துக்கு போனா வேட்டியை வந்து கையில் வந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஏங்க பார்த்து வேட்டியை கழட்டி கையில் வாங்கிறாதீங்க.
சரி சரி. கீர்த்தி, அண்ணன் கையை இறுக்கமா பிடிச்சிக்கோ, அம்மா கையையும் பிடிச்சிக்கோ. ரெண்டு பேரும் கூட்டத்துக்கு எங்கேயாவது மிஸ் ஆயிடாதீங்க.
ஆ சரிண்ணா.
அப்படியே எங்கேயாவது மிஸ் ஆயிட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. அம்மா, நீங்களும் ஃபோன் எடுத்திருக்கீங்களா?
ம் எடுத்திருக்கேன் மக்களே.
ராம், ஜனனி, எங்கேயாவது மிஸ் ஆயிட்டீங்கன்னா ஃபோன் பண்ணுங்க, நான் எதில் வரணும்னு சொல்லுங்க. ஆ சரி கார்த்தி. சரி வாங்க, அந்த பக்கம் போகலாம். இங்கே எப்படி போகணும்னு தெரியலையே. அம்மா, உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் மக்களே. அந்த தெப்ப குளத்தை தாண்டி அந்த பக்கமாக போகணும். தேர் எதில் நிற்கும் தெரியல. நம்ம எதுக்கும் கோயிலுக்கு இந்த பக்கமாக போகலாம், இடது பக்கமாக போகலாம். ஏன்னா தேர் அந்த பக்கம் தானே இழுக்குவாங்க. அதனால இப்படி போனால் நம்மளுக்கு நீட்டாக பார்க்க முடியும்.
ஆ சரிம்மா. ரொம்ப கூட்டமாக இருக்குமோ?
ஆமாம், கொஞ்சம் தூரமாக நின்று பார்க்கலாம். ஏன்னா எதில் நின்னாலும் தேர் இழுக்குது தெரியும்ல. கூட்டத்துக்கிட்ட போக வேண்டாம். கொஞ்சம் நிழலா பார்த்து ஒரு இடத்துல நின்று பார்ப்போம்.
ஆ சரிம்மா.
ஐ, தேர் இங்கே தான் நிக்கி. அண்ணா இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாம் கீர்த்தி.
வாவ், எவ்வளோ அழகா இருக்கு. நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே கிடையாது. நான் சின்ன வயசுல வந்திருக்கேன். எங்கள் அம்மா அப்பா என்ன கூட்டிட்டு வருவாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் இருக்கு. முன்னாடி இந்த தரையெல்லாம் மண்ணு தரையா இருக்கும். தேரோட சக்கரம் இருக்குல்ல, அதுவும் தடி சக்கரமா இருக்கும். என்னம்மா சொல்லுவீங்க, இதையே இழுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு? ஆமா, இந்த தார் போட்ட ரோட்ல இழுக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு. மண் ரோட்ல எப்படி இழுத்துருப்பாங்க? ஆமா ஜனனி, முன்னாடி இங்கெல்லாம் மண்ணு தரையா தான் இருந்துச்சு. தேரோட அந்த வீல் இருக்குல்ல, அது வந்துட்டு தடியில பண்ணியிருந்தாவ. அந்த டைம்ல இழுக்கிறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கும் தெரியுமா? காலையில 6 மணி 7 மணிக்கு தேர் இழுக்க ஆரம்பிச்சா இந்த கோயிலை சுத்தி தேர் கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு சாயந்தரம் 4 மணி 5 மணி ஆயிரும். அடேங்கப்பா, அவ்வளோ நேரம் ஆயிடுமா? ஆமா, நான் சின்ன வயசுல வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வாரேன். எவ்வளவோ மாறிடுச்சு. ஆனா தேர் மட்டும் அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் பிரம்மாண்டமா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஏங்க பக்கத்துல போய் நின்று பாப்போமா?
பக்கத்துல போகலாம் ஜனனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ தான் கூட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு பயப்படுறியே.
ஆமாங்க, பயமாக தான் இருக்கு. ஆனால் நல்லா இருக்கும்ல, அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோம். போனோம்னா கிட்ட போய் பார்க்கலாம். ஆனால் தேர் இழுக்க தான் முடியாது, ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குல்ல.
ஜனனி, ராம், நம்ம கூட்டத்துக்குள்ளே போக வேண்டாம், அங்கே கொஞ்சம் ரிஸ்க்கு.
அதனால நம்ம இதுலயே நின்று பார்ப்போம். தேர் இந்த பக்கம் தான் இழுத்துட்டு வருவாங்க. நம்ம ஒரு ஓரமாக நின்று பார்ப்போம்.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நம்ம கூட்டத்தில் போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும். நான் பக்கத்துலேயே நின்று பார்த்தா.
கீர்த்தி, சேஃப் இல்லை கீர்த்தி. கூட்டத்துக்குள்ளே போகும்போது நல்ல ஆட்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. காதில் கழுத்தில் கிடக்கிறதெல்லாம் அத்துட்டு போதுக்குனே ஒரு சில கூட்டங்கள் வரும். அதனால நம்ம ஓரமாக நின்று பார்க்கறது தான் நல்லது. நம்மளை நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அப்புறம் கூட்டத்துக்குள்ளே நசுங்கி பிசுங்கி போயிட்டு அவங்க அங்கே இடிச்சிட்டாங்க, இவங்க இங்கே இடிச்சிட்டாங்க, என்னோட பர்ஸ் போயிடுச்சு, என்னோட ஜுவல்ஸ் போயிடுச்சுன்னு சொல்லி கத்திட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆமாம் கார்த்தி, நீ சொல்றது தான் கரெக்டு. அடுத்தவங்கள நம்மளால திருத்த முடியாது. நம்ம பாதுகாப்பாக இருந்துட்டு போகணும், அவ்வளோதான்.
ம் சரிண்ணா, அப்போ இங்கே நிற்போம்.
என்ன கீர்த்தி, ஃபீல் பண்ணிட்டியா?
ம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குண்ணா.
சரி, ஃபீல் பண்ணாத. ஷாப்பிங் போகும்போது ஒரு ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம்.
சரி சரி. எவ்வளோ அழகா இருக்கு. ஏங்க, நீங்கள் மட்டும் ஃபாரின்லேருந்து வராமல் இருந்திருந்தா இதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஜனனி, நல்ல வேலை அங்கேருந்து வந்தேன்.
நம்ம வீட்டில இருந்து வந்தவங்க யாரையுமே காணுமே. ராணி சித்தே காணும், பாட்டி அம்மா எல்லாரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, யாரையுமே காணும்.
நானும் அதுதான் தேடிட்டே இருக்கேன். அங்கேருந்து வந்தவங்க யாரையுமே காணுமே.
டேய் கார்த்தி, நீ யாரை தேடிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், நான் என் சோனியை தான் தேடிட்டு இருக்கேன். எங்கே தான் போனாவளோ தெரியல.
டேய் மச்சான் கார்த்தி.
டேய் பாடா தினேஷ்.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன மக்களே, நல்லா இருக்கேன். நீ தான் வீட்டு பக்கம் வரவே மாட்ட. அம்மாவை மறந்துட்டியா என்ன?
அம்மா உங்களை எப்படி மறக்க முடியும்? கொஞ்சம் வேலை விஷயமா பிஸி ஆயிட்டேன். அது மட்டும் இல்லை, இப்போ எம்பிஏ பண்ணிட்டு இருக்கேன்ல, காலேஜுக்கும் டெய்லி போக வேண்டியது இருக்கும். அவனும் வீட்டில் இருக்கிறது இல்லை, அதான் வர மாட்டேன்.
அவன் இருந்தாதான் வீட்டு பக்கம் வருமியா என்ன? நானும் கீர்த்தியும் இருக்கோம்ல. அம்மாவையும் தங்கச்சியும் மறந்தாச்சு.
ஐயோ சாரிம்மா, காலேஜ் போகிறதுனால தான் வர முடியல.
சரி சரி, படிப்பு விஷயம்னு சொன்னதுனால ஒன்று விடுங்க.
<laughs> என்ன கீர்த்தி உம்முன்னு இருக்க?
போங்கண்ணா, என்கிட்ட நீங்க பேசவே பேசாதீங்க.
ஐயோ ஏன் கீர்த்தி நீயும் கோவமா இருக்கியா?
ஆமா, அண்ணன் இருந்தா மட்டும்தான் நீங்க வீட்டுக்கு வரீங்க. இல்லைன்னா ஒரு ஃபோன் கிடையாது, மெசேஜ் கிடையாது, வீட்டுக்கும் வர மாட்டீங்க. உங்களுக்கு என் மேல பாசம் இருந்துச்சுன்னா நீங்க வாரத்துல ஒரு வாட்டியாவது வீட்டுக்கு வந்து என்ன பார்த்துருப்பீங்க. இப்பெல்லாம் எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரதே கிடையாது.
கீர்த்தி, அடுத்த வருஷம் +1 போக போகிற. இன்னும் அவன் கையில் சாக்லேட்டை வாங்குறத நீ நிப்பாட்ட மாட்டேங்கிற.
எவ்வளோ வயசானா என்ன, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும் தானே. ஏ வாயாடி, வாயை கொஞ்சம் அடக்குடி.
சாரி கீர்த்தி, இனிமே கரெக்டாக வந்துடும். இவ்வளோ நாள் பெண்டிங் இருந்த சாக்லேட் எல்லாம் சேர்த்து வச்சு வாங்கிட்டு வருவேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஹாய் ராம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் தினேஷ். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ராம். நீங்க வாங்க போங்கன்னெல்லாம் கூப்பிடாதீங்க, உங்களை விட வயசுல சின்னவங்க தான். <laughs> ஹாய் ஜனனி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? மேரேஜ்க்கு பார்த்தது.
ஆ நான் நல்லா இருக்கேன் தினேஷ், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஆமா எங்க நீங்க ரெண்டு பேர் மட்டும் நிக்கிறீங்க? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையுமே காணுமே.
எல்லாரும் வந்திருக்காவ, ஆனா எங்க நிக்காங்கன்னு தான் தெரியல.
இந்த வாட்டி ரொம்ப கூட்டமா இருக்கு, அதனால தான் இங்கதான் எங்கேயாவது நிப்பாங்க. கால் பண்ணி பார்க்கலாம்ல?
இல்லை கூட்டமா இருக்கு இல்லையா, அதனால தான் ஃபோன் பண்ணல. அவங்க எங்கேயாவது நிப்பாவ.
ம் சரி சரி. டேய் மச்சான், என்னடா உன் ஆளை காட்டுற, இன்ட்ரோடியூஸ் பண்றேன்னு கூட்டிட்டு வந்த, இங்க பார்த்தா உன் ஆளு இல்லை, உன் ஆளோட குடும்பத்தையே காணும்.
இருடா, இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பா. அவகிட்ட ஃபோனாக இருக்கு, நான் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு. நானே கூட்டத்துக்குள்ளே என் ஆளை காணும்னு தேடிட்டு இருக்கேன். எங்கேயாவது நிப்பா, பார்ப்போம்.
ம் சரி சரி.
கீர்த்தி, இதுதான் அம்மன் தேராமா. லேடிஸ் எல்லாம் இதுதான் இழுக்குவாங்களாம். போய் இழுக்கிறியா?
ஐயோ, இந்த கூட்டத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஜனனி சிஸ்டர், நீங்க போறீங்களா?
இந்த சாரியை கட்டிட்டு நான் கூட்டத்துக்குள்ள போனா அவ்வளோதான்.
<laughs> அதுவும் சரிதான். அம்மா நீங்க?
ஐயோ, இந்த கூட்டத்துலையா? இடையில போனாலே பிடிச்சு தள்ளி விட்டுருவாங்க போல இருக்க.
அம்மா, அவங்க அப்படி தள்ளி எல்லாம் விட மாட்டாங்க. அந்த கயிறை இழுக்கும் போது அப்படியே பின்னாடி போயிடுவோம் நம்மள அறியாமே. யாரும் அப்படி தள்ளி விட மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்டா அவங்களே தந்துட போறவ.
இல்லடா, என்னால் இழுத்துட முடியாது. இழுக்கிற ஃபோர்ஸில் நான் எங்கே கீழே விழுந்துட்டேன்னா அவ்வளோதான். ஆமாம்மா, நீங்கள் போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. ரொம்ப கூட்டமாக இருக்குல்ல.
சரி வாங்க, எல்லாரும் அந்த பக்கமா போகலாம். அங்கே யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க நிற்கிறாங்களான்னு பார்ப்போம். ரெண்டு பேரும் பார்த்தாச்சுல.
சுற்றி சுற்றி கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கோயிலுக்கு போகணுமா எப்படி?
அம்மா நான் கோயிலுக்கு வரல, நான் இங்கே நிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
கார்த்தி, எப்படி போகலாமா? ராம், ஜனனி எல்லாரும் ஓகேனா போகலாம்.
ஆ சரிம்மா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கீர்த்தி, நீ அம்மா கூட கோயிலுக்கு போயிட்டு வா, நாங்கள் இங்கே நிற்கோம்.
ஏண்டா நீ வரலையா?
இல்லைம்மா, தினேஷ் இங்கே தனியாக தானே நிற்கிறான். நான் இவன் கூட இங்கே நின்றுக்கிட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த சப்பல் போடக்கூடிய இடத்துல நிற்கும்.
அப்படியா? சரி, பத்திரமா நின்னுக்கோ. நாங்கள் வெளியே வரும்போது ஃபோன் பண்ணுவோம்.
ஆ சரிம்மா.
டேய், உன் ஆளை பார்க்கணும் தானே உள்ள போகல?
ஆமாம் மச்சான், இங்கே எங்கேயாவது வந்தான்னா பார்க்கலாம்ல.
ஓகே, நீ இங்கே தேடிட்டு இருக்க. ஒருவேளை நம்மள மாதிரி அவங்களும் கோயிலுக்குள்ள போயிருக்காங்கன்னா?
உன் திருவாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசாமல் நின்று. ஐயோ, எங்கே போயிருப்பாளோ தெரியல.
இந்த கூட்டத்துல எல்லாம் தேடி கண்டுபிடிச்சிடவே முடியாதுடா.
மச்சான், நேற்று நீ ஃபோன் பேசிட்டு இருந்தேல, இடையில எங்கள் அக்கா தான் வந்திருந்தாவ.
ஆமா ஆமா, நீ நல்லா அறுப்பு வாங்கினதை நான் ஃபோன்ல கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஐயோ, நான் ஃபோனை கட் பண்ணலையோ?
இல்லை, ஃபோனை அப்படியே வச்சு தான் பேசிட்டு இருந்தேன். நானும் ஸ்பீக்கரில் போட்டுட்டு ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்னடா இது அப்படின்ட்டு கேட்டுட்டே இருந்து பார்த்தா உங்க அக்கா உன்னை நல்லா அரு அருன்னு அறுத்து கிழிச்சிட்டாவல.
ஆமாம் மச்சான், இதுக்கப்புறம் ஜுவானியை பார்க்காத பேசாத, அவங்க வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு என்ன பண்ணதுக்குன்னே தெரியல.
அவங்கெல்லாம் அப்படிதான்டா சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பிள்ளைகிட்டையும் பேசி எடுத்து, பாருமா அவன் உன்கிட்ட பேசவே இல்லை, அவனுக்கு உன் மேல எந்த அக்கறையும் கிடையாது, அவன் அப்படியே அவன் இப்படி, இவனை யார் நீ நம்பிக்கிட்டு இருக்கேன்னு வேற மாப்பிள்ளைய பத்தி கல்யாணம் பண்ணிட்டு இருவாங்க.
டேய் சும்மா இருடா, நீ வேற.